என்னண்ணா, பிடிச்சியா இல்லையா?
இல்லை, ஒன்றும் இப்போ தட்டவே இல்லை. அது ஏன் மார்க்கெட்டில் வந்து பாட்டில் மீன் வேணான்றாங்க? எல்லாம் மீன் மீன் தானே. இது ராஜா காலத்தில், இன்றைக்கி ஒரு நாள் டிவி பார்த்தேன், மன்னர் காலத்தில் இது அவங்கள மாரி இது ஃபோர்ஸான மீனா இது. ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம்னாக்கா அவங்கள மாரி ஆன பலம் கொண்ட மீனா இது. அது மார்க்கெட்டில் வாங்க மாட்டேன்றாங்க, வானான்றாங்க. எத்தனை போய் என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. சும்மா டைம் பாஸுக்கு வந்து இங்கே உக்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. டெய்லியும் இல்லை, வாரம் ஒரு நாலு மீன் நாலு மண்டை பிடிச்சா கூட வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. என்ன சொல்கிறது, எல்லாம் கொடுவா கார்வா இந்த மாரி வஞ்சரம்.
நல்லா இருக்குமா? அந்த அளவுக்கு ஈக்குவலாக வருமா இது?
முள் இல்லாத மீனுங்க. மீனை சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியும். எடுக்க போகிறேன் பாரு. எடுப்பேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு சீர் பண்ணணும். மாவு மட்டும் போட்டு மீன் பிடிச்சின்னு போக முடியாது.
என்ன பண்ணணும்?
வயர்லாம் நேராக்கணும். வயர்லாம் லெவல் பண்ணி மாவை வந்து தாராளமாக போடுறோம்ல பாரு, அது மாதிரி போட்டுட்டு நல்லா ரெண்டு குளி குளிக்க. இப்போ என்ன செய்யணும்? ஏசப்பான்னு சொல்லணும்னு வச்சுக்க, அதனோட மகிமையே மகிமை தான். காற்று இங்கே வந்து போச்சு, போச்சு. ஏச.
கையெல்லாம் இருக்குமாண்ணா இது இழுத்தா?
கையை பாரு, அப்படியே அது பாரு. கை செதல் செதலாயிடும்.
கை ஃபுல்லாக அறுத்துக்குது.
அறுத்துக்குது.
க்ளவுஸ் போடலாம்ல?
அந்த வயல் அந்த கையில் க்ளோஸ் போட்டோம்னாக்கா மீன் தட்ட தெரியாதா?
தெரியாதா?
தெரியாது. சும்மா அது வந்து நம்மளுக்கு அது வந்து சிக்னல் மாதிரி அந்த கை, இந்த கை தான் இழுக்கிறது.
அது சிக்னலுக்கு.
ஆமாம், சிக்னல்.
என்ன மீன் அது?
மடவா, மடவா.
தம்பி வச்சிட்டான். பாட்டில் அறுத்திச்சு போல. பார்த்து பார்த்து கீழே வந்துடும். என்ன சின்ன பாட்டில் போடுற?
பெரிய பாட்டில் மீன் கிடைக்கலங்க, அதனால சின்ன பாட்டில் போட்டு கறிக்கு மீன் பிடிப்போம்.
சின்ன பாட்டில் காமிண்ணா.
இதை பண்ண.
இல்லை, என்ன சின்ன மீன்லாம் ஏறுமா?
சின்ன மீன் ஏறுனா சைஸ் மீன் ஏறும். என்ன செய்யத்த, நாம வந்து மாவு போட வேண்டியதாக இருக்குது, போட்டு எடுத்துன்னு வந்து வளர்க்க.
பெரிய மீன் ஏறுமாண்ணா?
பெரிய மீன்லாம் ஏறாண்ணா. சும்மா ஒரு 100 கிராம், 150 கிராம் ஏறும்.
சரிங்களா?
அண்ணா பெரிய மீனா?
ஆமாம் ஆமாம்.
ஹலோ, இல்லைண்ணா, 10,000 தானே இருக்குது.
ஓகேண்ணா.
நீ வேலைக்குன்னு சொல்கிறேன்றதுனால குடும்ப செலவோட மீதி
குழம்புக்கு பிடிக்கிறீங்களா அப்போ?
குழம்புக்கு தான்.
தரேண்ணா. 10,000 ரூபா இருக்குதுண்ணான்னு சொல்லிட்டியா?
மீன் செம டேஸ்ட்ண்ணா இதா. முள் இல்லாத மீன்.
நாளைக்கு காலைல போட்டு விட்றேன் சொல்லிட்டியா?
குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம்.
சரி போடுமா.
ஆ.
நல்லா ருசியாக இருக்குண்ணா.
20,000 வேணும்.
உடம்பு நல்லதாண்ணா மீன் இது?
குளிர்ச்சிங்க. இப்போ இந்த அடிக்கிற வெயில் இல்லாமல் மூளைங்கெல்லாம் வருதுல்ல, இந்த மீன் சாப்பிட்டா எதுவுமே எந்த பிரச்சனையும் இல்லை.
10,000 மாமா வருது.
ஆ.
ஆரோக்கியமாக இருக்கலாம் 60 வயசு வரைக்கும்.
அதான் 10,000 குடும்ப செலவுக்காக இருக்குண்ணா.
மீன் புது மீனா பழைய மீனா எப்படிண்ணா பார்த்து வாங்குறது?
புது மீனுன்னா பளிச்சுன்னு இருக்கும், கண்ணுலாம் அப்படியே சும்மா தெளிவாக இருக்கும்.
ஆ.
பழைய மீன்னா கொஞ்சம் அப்படியே பூர்ண புத்தமே இருக்கும். சேவலை தூக்கி பார்ப்பாங்க, அப்படியே சும்மா சேவ சேவன்னு இருக்கும். நல்லா மீன் அவ்வளோ இதாக புது மீனுன்னு தெரியும்.
ஆ.
கலரை பார்த்தாவே தெரியுங்க இதை.
மீன் கலரை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், கலரை பார்த்தாவே தெரியும். ஐஸ் மீன், புது மீன்.